வணக்கம் மிதுன ராசி நேயர்களே, ஒரு வழியாக அஷ்டம சனி முழுதாய் விலகிவிட்ட நிலையில் இனி எது போன்ற பலன்கள் உங்களுக்கு நடக்க இருக்கிறது என்பதையும், மிதுன ராசிக்கு இனி தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் எது என்பதை பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏழரை சனியில் வரும் ஜென்ம சனியும் பிறகு அஷ்டம சனியும் மிக கடுமையானது என ஜோதிடம் சொல்கிறது. இதிலும் அஷ்டம சனியே மிக கொடுமையானது என ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஏழரை சனியில் ஏழரை ஆண்டுகளில் சனி தரும் கடுமையான பலன்களை இரண்டரை வருடத்தில் தந்து விடுவதுதான் அஷ்டம சனி என சொல்லப்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட மிக கடுமையான காலகட்டத்தை கடந்து விட்டீர்கள். ஒரு பெரும் சூறாவளியே உங்கள் வாழ்க்கையில் அடித்து ஓய்ந்திருக்கிறது. நம்பக்கூடாதவர்களை நம்பியும் எண்ணற்ற அவமானங்களை சந்தித்தும் இழக்கக்கூடாததையெல்லாம் இழந்தும் வாழ்க்கையை முடக்கித்தான் போட்டுவிட்டது இந்த அஷ்டம சனி. இது சனி பகவான் தந்த கர்ம பலன் என்றெல்லாம் எடுத்துக்கொள்ளாதீர்கள். அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. ராசி பலன்களில் எப்போது எல்லாம் எட்டாம் இடங்களில் கிரகங்கள் பயணிக்கிறதோ அப்போதெல்லாம் கடுமையான பலன்கள் நடந்தே தீரும் என்பது விதி. இதற்கும் நீங்கள் செய்த பாவ புண்ணியங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஏழரை சனி நடப்பவர்களும் அஷ்டம சனி நடப்பவர்களும் இதை அதிகம் கேட்கிறீர்கள். நான் நிறைய புண்ணியம் செய்திருந்தும் ஏன் ஏழரை சனியோ அஷ்டம சனியோ பெரிதும் கெடுக்கிறது என கேட்கிறீர்கள். கிரகங்கள் தரும் பலன்கள்தான் விதி எனப்படுவது. இதை அனுபவிக்கத்தான் பிறந்திருக்கிறோம். நல்ல கிரக நிலைகளில் நல்ல பலன்களும் கெட்ட கிரக நிலைகளில் கெட்ட பலன்களும் நடக்கும் என்ற விதிப்படி அனைத்தும் நடக்கிறது. ஒரு ராசியில் ஒருவர் பாக்கி இல்லாமல் சிரமங்களை அடையும் காலகட்டம்தான் அஷ்டம சனி. ஒரு வழியாக இந்த கடுமையான காலகட்டம் முற்றிலும் முடிந்துவிட்டது. பொதுவாக எட்டில் சந்திரன் பயணிக்கும் இரண்டரை நாட்கள் கூட கடுமையான சந்திராஷ்டமம் என சொல்லப்படுகிறது. மேலும் இதற்கு உதாரணமாக தை மாதத்தை ஒட்டியே மிதுன ராசிக்காரர்களுக்கு கடுமையான பலன்கள் நடக்கும். இதை நீங்களே உணர்ந்தும் இருப்பீர்கள். ஏனென்றால் அப்போதெல்லாம் சூரியன் எட்டில் அஷ்டம சூரியனாக உங்களுக்கு தை மாதம் முழுவதும் இருப்பார். உடன் புதனும் சுக்கிரனும் வேறு பயணிப்பார்கள். ஆகவே தை மாதத்திலும் தை மாதங்களை ஒட்டிய மாதங்களிலும் நீங்கள் எப்போதும் சிரமங்களை உணர்ந்திருப்பீர்கள். இந்த வீடியோ வெளியிடும் நேரமும் தை மாதம்தான். ஆகவே இப்போதும் இதை நீங்கள் உணரத்தான் செய்வீர்கள். இதில் மிக கடுமையானது எட்டில் சனி பயணிக்கும் காலம். ஆகவேதான் கடந்த அஷ்டம சனியில் இத்தனை துன்பம். இனி என்ன நடக்கும் என்றால், முதலில் அஷ்டம சனி முடிந்ததால் உருவாகிக் கொண்டே இருந்த பிரச்சனைகள் நிற்கும்.
இனி புதிய பிரச்சனைகள் உருவாகாது. பொதுவாகவே அஷ்டம சனி மிக உக்கிரமாக நடந்த சமயத்தில் மற்ற பயிற்சிகளோ ஏன் சொந்த ஜாதகமோ கூட வேலை செய்ய முடியாதபடி இருந்திருக்கும். இனி மற்ற பெயர்ச்சிகள் பலன் தரும். உங்கள் சொந்த ஜாதகம் உங்கள் வாழ்க்கையை வழிநடத்தும். அடுத்த ஒன்று முதல் ஒன்றரை ஆண்டுகளுக்கு கோச்சார ராசி பலன் கிரகநிலைகள் பெரிய யோக நிலையில் இல்லை. இருப்பினும் கடுமையான கெடுதலை செய்யும் நிலையிலும் இல்லை. ஓரளவு சராசரிக்கும் சற்று அதிகமாக நல்ல பலன்களை எதிர்பார்க்கும் அளவில் இருக்கிறது. இத்தனை காலம் அஷ்டம சனியில் கடுமையாக முயற்சி செய்து போராடி பல தடைகளை சந்தித்து எப்படியும் வென்று விடுவேன் என முயன்று தோற்று இருப்பீர்கள். இனி முயற்சி செய்ய வெற்றி கிடைக்கும். முயலாமல் தானாக நல்லது நடக்கும் அளவிற்கு யோக காலம் இன்னும் வரவில்லை. ஆனால் இப்போது உங்கள் இலக்குகளை நோக்கி நீங்கள் பயணித்தால் தடைகளின்றி எடுக்கும் முயற்சிகளுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். முயற்சியின்றி கூட வெற்றி கிடைக்கும் ஒரு காலகட்டம் எதிர்காலத்தில் மிதுன ராசிக்கு வரும். அப்போது அது பற்றிய வீடியோவை பார்ப்போம். உங்கள் சொந்த ஜாதகம் நல்ல முறையில் யோக ஜாதகமாக இருந்து நல்ல தசாபுக்திகளும் நடந்தால் இனி வாழ்க்கை மிக வேகமாக செட்டிலாகும். அவயோக தசாபுக்தி நடந்தால் சற்று போராடி செட்டிலாகும். எப்படியும் கடந்த காலம் அளவிற்கு துன்பங்கள் இனி நிச்சயம் இருக்காது. என்னிடம் உங்களின் சொந்த ஜாதகத்திற்கு பலன்களை பெற விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள லிங்கை கிளிக் செய்து அதில் சொல்லப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றி என்னிடம் ஜாதகம் கேட்கலாம். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் பதிவிடுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து மற்ற மிதுன ராசியினரும் பயன்பெற இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள ஜோதிட வீடியோக்களுக்கு இந்த Guru Waves சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மிக முக்கிய ஜோதிட வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.